பண்ணிட்டீங்களோ? இது எங்களுக்கு வந்த பார்சல் தானே. டேய் கொண்டு வா சச்சின், கொஞ்சம் சைட்டால் தச்சிட்டு போடலாம் போட.
குளிக்க பார்க்குறேன் ரெண்டு பேரும் கூட.
உண்மையா உண்மையா உப்பனோட வீடியோ ஒன்று முடிக்கிறா.
அதுதான் அது
மனோரமா மாதிரி தான் பாராவோ சரியா இல்லையா? அப்போ சரியான அவசரம் போலாம் கிடக்கு உங்களுக்கு என்ன? சரி, வேலைக்கு அப்போ தர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி.
அவசரமா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன்
நான் ஜெசிலி.
நான் தட்டு
நான் அம்மு. நீங்க சச்சி.
தச்சினா. ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நிற்கிறோம்.
உள்ளே
என்ன
உள்ளே வெளியே.
அதாவது இன்றைய தினம் எங்கே போனீங்களம்மா?
பலே பலே பலே.
இன்றைக்கு மழையோ? ஏன் இப்போ இப்படி போய் சொல்லி எங்கே பெய்யுது மழை? நீங்கள் நுவரெலியா பக்கம் இருக்கிறீங்களோ?
வாங்க,
இல்லையே இல்லை.
நீங்கள் புரோலா பார்க்க முடிக்கிறீங்க.
ஆ சரி, ஆளை கதைக்கலாண்டாண்டே கொமெண்ட்ஸும் வந்தது.
அதுதான்
அப்போ இன்றைய நாள் வந்து எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அம்மா வந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் வந்து போயிருந்தா. என்னத்துக்காண்டி அம்மா மாதத்தில் ஒரு முறையாக போடுறீங்க? என்னத்துக்காண்டி பண்ணீங்க?
எனக்கு அந்த கட்டி சம்பந்தமாக கரண்டு பிடிக்கிறது, இந்த கழுத்துளைகிற எல்லாத்துக்குமா கிளினிக் இங்கே போனேன்.
இந்த கிளினிக் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா, ஓ போகிறோங்க, இப்போ கொஞ்சம் சத்தம் போடக்கூடாது.
கண்டோட இப்போ வாங்க.
கேட்டா இருங்க கதைக்காது.
அப்போ ஒவ்வொரு மாதமே வந்து அம்மாவுக்கு வந்து கிளினிக் போட்டிருக்கு யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில். அதாவது வந்து இன்றைய தினம் அம்மா பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தவங்க. சரிதானே? நம்ம
போயிட்டு வந்தேன்னா திருப்பி ஒரு ஸ்கேன் பண்ணி போட்டு தான் ஊசி போடுறதை பற்றி முடிவெடுக்க போகிறேன்.
இப்போ நார்மலாக அம்மாண்ட முகத்தை பார்த்தாலே தெரியும், சரியா? கொஞ்சம் பாடி போயிருக்கிற அம்மா, சரியா?
ம்.
அதண்டு மட்டுமல்ல, இன்றைக்கு தினம் திருநீற்று பூசை தானே எல்லா இடமே வீரக்காரருக்குரியது.
ம்,
நான் 4:30க்கு எழும்பி குளித்து அதுக்கு பூசைக்கு போய் திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதுதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்.
அத்தைய வலிக்கெடுத்த நான் 3 மணிக்கு எழும்பினா.
உண்மையாகவே அந்த மேக்கப்புக்கு போகிறபடியாக கொஞ்சம் பரவாயில்லை.
ம்.
அம்மாவும் கொஞ்சம் இப்போ வேலையில் கொழும்புறா.
அதுதான்
அம்மாண்ட முகமும் சில நேரங்களில் இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி வரப்போ தெரியல.
அது பழகினாதான் வரும்.
மனோரமா மாதிரி தான் பாராவோ சரியா இல்லையா? அப்போ சரியான அவசரம் போலாம் கிடக்கு உங்களுக்கு என்ன? சரி, வேலைக்கு அப்போ தர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வந்து எங்களுக்கு ஒரு இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு பார்சல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம்.
அவசரமா இருக்கு.
அதாவது வந்து குட்டி பார்சல் உண்டு.
ஓ,
போன முறை அனுப்பின லண்டனில் இருக்கிற ஒரு ஆன்டி ஃபேமிலி தான் இந்த ஒரு மறுபடியுமான பார்சலை வந்து எங்களை நேசித்து இருக்கிறபடியாக மறுபடியும் அனுப்பியிருக்கிறாங்க.
மறுபடியும்
அப்போ அந்த ஒரு காணொலியை தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, நீங்கள்
தப்பு தேவனா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ,
சப்ஸ்கிரைப் பண்ணட்டான் அது இல்லை, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு
வரணும்.
ஓ என்னவா நீங்கள் தர்ற நல்ல ஒரு ஆதரவாக இருக்குது.
வளரும்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காம எல்லாரும் கருப்பில் விழுந்துட்டோம், கருப்பு உடுப்பில்.
அதுதான் நானும் கிளாஸ் போயிட்டு வந்தேனா?
நாங்கள் கருப்பு நாங்கள்
ஆ சரி, நீங்கள் கருப்பு போடையில நாளை கருப்பு உடுப்பு போடுங்க சரியோ? அப்போ நார்மலாக வந்து பாருங்க, பார்சல் இந்த இருக்கிற நேம் இருக்கா, செல்வரூபம் செல்லக்குமார் அப்படின்னு சொல்லி பாருங்க. இது வந்து லண்டனில் இருக்கிற பார்சல்லாம் நார்மலாக உடைச்சி பார்ப்போமேனே.
ஓ
அந்த அந்த அண்டா நேசித்து ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு சின்னனோ பெருசோ எங்களை நேசித்து
எல்லாருமே
அனுப்பி கொண்டே இருக்கிறா.
அனுப்பி கொண்டே இருக்கிறேன்.
சின்னனோ
அவாக்கு ரொம்ப
அவ
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. மறுபடியும் அனுப்புறான்.
அவ மறுபடியும் அதை அனுப்பி இருக்கிறா. இன்னும் ஒன்று மறுபடியும் பேட்டும்.
அதுதான் வந்து கொண்டே
வாதும்
ஆனால் பார்சலில் ஷேப்பு பாருங்க, கொஞ்சம் நார்மலான ஒரு சின்ன குட்டி பார்சல்லாம் என்ன இருக்குன்னு உண்மையாக எனக்கு தெரியாது.
இருக்கிறாங்க.
அந்த லண்டனில் இருக்கிற அம்மா சொன்னால், ரூபன் உடைச்சி பேரு தம்பி, அதுக்குள்ள ஒரு உனக்கு ஏற்ற மாதிரி தான் அவனு இருக்கும் ஒருக்கா பேரண்டு,
கெண்டு
அதுதான்
அதனால கொஞ்சம் ஒரு ஆவலோடு இருக்கிறேன். சரிதானே?
பாப்போம். மெல்லமா உடைங்க. நீங்க உடைக்கிறத பக்கம் பயமா கிடக்கு.
சரியான ஒரு ஆத்து
ஐயோ
ஆத்த ஐயோ
ஐயோ சொல்லக்கூடாது செல்லக்குட்டி.
ஐயோ
ஐயோ
அப்படி சொல்லக்கூடாது. அப்ப
சொல்ல
இது என்ன ஒரு சாரியெல்லாம் தானே கிடக்கு, இது நகரத்தில் கிடக்கு.
ஆடு
ஆ
வாவ்.
ஆனால் இந்த இப்போ எடுக்கக்கூடாது செல்லக்குட்டி, அவசரப்படக்கூடாது. உண்டோண்டா உண்டோண்டா எடுப்போம், உங்களுக்கு எல்லாம் தருவேன் சரியோ? அவங்க கொஞ்சம் இருங்கோ. ஆ இந்தா இது வந்து சாரி தந்திருக்கிறா சரிதானே?
இது
ம்
அம்மாவன் தாக்கி
ஆ இப்போ பார்த்தீங்க உண்மையாக வீடியோ இப்போ எவ்வளோ தூரம் தான் இப்போ அம்முன்ற அம்மா பொறுத்த அளவில் வீடியோவுக்கு வராட்டாலும் கூட உறவோட பார்த்தியலோ நேசிச்சு நேசிச்சு அம்முன்ற அம்மாவுக்கு அனுப்பி கூடாது சாரி.
அதான் நேசிக்கிறோம் ஆமா. அதுவும் இந்த அண்டானுக்கு
இதங்க
உங்களோட அம்மாவுக்கு கொடுப்போமா?
ரொம்ப விருப்பம் எங்கட அம்மாவை.
உங்களோட அம்மாவுக்கு, உங்களோட அம்மா வீடியோவுக்கு வர்றா இல்லை, அவாவுக்கு மேக்கப் பண்ணினா தான் வருவேனா?
அண்டைக்கு கொடுத்த சாரியை அம்மாவை கொடுத்துட்டு அதால இது
இந்தாங்கோ.
ஓ
அம்மான்ற தை
ஆனால் கலர் ஓகேயோ, இது கொஞ்சம் ஒரு 4-5 கலர் அடிக்குதேன்.
ஏனண்டா அம்மா பிடிக்கும். பச்சை அடிக்குது, நல்லா
அந்த
ஏன்
இருக்கு. இங்க வேற
சைனிங் அடிக்குதான் நல்லா இருக்கு.
சரியோ?
நல்லா இருக்கு உண்மையா.
இப்போ அடுத்தது தஸ்டின் விருப்பத்துக்கு அமைய நாங்கள் ஒரு கவுண்ட் எடுப்போம் சரியோ? இந்த இது வந்து பாதாம் தான் அனுப்பியிருக்கிறா சரியோ?
வாவ் அதுதான்
சரியோ? இது என்ன சாமான் சொல்லுங்க அப்போ.
கெட்டாண்டாம்.
சசினிட்ட கொடுங்க கச்சா.
கச்சானம் பார்த்து பிள்ளைகளுக்கு அந்த தகப்பன் ஞாயிற்றுக்கிழமைன்றோடனே புறங்க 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 கதைக்க விடுங்க மாமா.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைன்றோடனே தகப்பன் ஞாயிற்றுக்கிழமை வல்ற கோயில் வழியெல்லாம் கூட்டிக் கொண்டு போகிறபடியா பிள்ளைக்கு பாதாம் வந்து கச்சான் மாதிரி தெரியுது.
சரி கொடுங்க, அவர்கிட்ட வச்சிருக்கட்டு.
எனக்கு வேணும்,
என்ன?
வேண்டாம் வச்சிருக்க கொடுங்க.
ஆனால் இது வந்து அப்போ அளவாக தான் சாப்பிடணும், கணக்கு சாப்பிடக்கூடாது.
ஓ அதுதான் நிறைய சாப்பிடக்கூடாது.
அப்படி இருந்தாலும் நாங்கள் இப்போ சில நேரங்களில் கொமன்ஸும் எதுவும் வரும். எடே ரூபன் ஒரு ஒன்றண்டாலும் பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாம் தானே தச்சும் கொட்டி கொண்டு
எனக்கு வேணும்.
அவனே வேண்டாம்.
கோவிக்கிறீங்களா?
இங்கே
ஆ சரி,
சரி
அடுத்து என்னென்னு பார்ப்போம்.
மற்றதையும் கொடுங்க அவர்கிட்ட வச்சிருக்கட்டு.
வாவ் இதுதான் நல்லா இருக்கும்,
ஆ
ம் உள்ளுக்கு என்ன இது மாதிரி
சாப்பிடுவேன்.
அந்த நைஸு மாதிரி என்ன
இது நைஸ். அந்த
ஐயோ
இந்த இதே மாதிரி உடஞ்சி உடஞ்சி சாப்பிடுவோம்.
ஓ உடைச்சு சாப்பிடுங்க.
கொஞ்சம் அப்படி சாப்பிட்றது கொஞ்சம்.
என்ன மட்டும் தேடி வருது.
இது சாப்பிடலாம்.
சசினுக்கு முதல் கொடுங்க.
இது சச்சினுக்கா?
ம்
சச்சின் ஒன்று சாப்பிடாருங்க. இப்படி
உப்புடு
அம்மா ஒன்று சாப்பிடுங்க. அப்படி அம்மா
எனக்கு தாங்கோ.
நாங்களுக்கு
ம்
உங்களுக்கு இல்ல. இங்க பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஷேப்ல இருக்கு.
எங்க
என்ன?
சரி வச்சிருங்கோ.
ம் விழுத்துதாங்க.
ஆ
அம்மாவுக்கு
ம் ம் கொட்டுப்படுறோம் கொஞ்சம்.
ஓ வச்சிருங்க வச்சிருங்க. சரி வச்சிருங்க.
ம்
சரியா?
ம் உங்களுக்கு
உண்மைக்குமே நார்மலாக இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியா.
உண்மை
இதை கூட அனுப்பி இல்லாமல் விட்டுருக்கலாம். இது என்னப்பா இது திருப்பி மிஞ்சா?
பாதா
ம் ரெண்டாவது சரியா? ஒரு ஒன்றையும் காண இல்லை, இவ்வளோ தான் போல.
பானை
இந்த வீட்டுக்கு
பிஸ்தா
பாதாம் பிஸ்தா
எல்லாம் காலமேல ஒன்று ஒன்று சாப்பிட்டா உடம்பு அந்த மாதிரி.
உடம்பு வைக்கும்.
சரி, எல்லாம் முடிஞ்சது. விளக்குடுவேன் போ, விளக்குடுவோம். சரிதானே?
எங்க வீட்டுக்கு
விட்ட போவோம். ஏன் பீச்சுக்கு போவான்? வேறு ஒன்றும் இல்லை இருக்க வாசல் போவோமே. பத்தி ரெண்டு அளவு முடிஞ்சது.
அவருக்கு இது கொடுத்தாச்சு தானே, போவாரு நீ.
அடுத்தது எடுப்போமா? டட்டடங்.
வாவ், டிஷர்ட் எல்லாரும் நாங்கள் ஒரே வெள்ளை கலர் இல்லாம என்ன
இது வந்து கொஞ்சம் பெருத்து போச்சு போடாக்கு.
அது சரியான வித்து.
பெருசுதான்.
கொஞ்சம் பெருத்து போச்சு போடாங்கிறாக்க அது பிரச்சனை இல்லை.
ஆனா அடிக்கலாம்.
கொஞ்சம் பெருசுன்னு சொன்னாலும் சைட்டால் கொஞ்சம் தைக்கலாம், தைச்சா போடலாம் தானே.
ஓ அதான்.
தெரியும் பாப்போம்.
ஆனா வடிவா இருக்கு என்ன? கூட எல்லாரும் நாங்கள் பாசல்லே வெள்ளை அமர்றது.
ம்
உண்மைக்குமே thank you so much அம்மா.
ம்
எனக்கு விருப்பமானதை வந்து அனுப்பியிருக்கிறா லண்டனில் இருக்கிற ஆண்டி.
அதுதான்
அவாவுக்கு வந்து பெருசாக பேர் சொல்கிற விருப்பம் இல்லை.
ரெண்டாண்டு ரெண்டாண்டு
ஆ ஓ
லண்டன் ஆண்டி
நந்தலன்
ஆ என்ன என்ன ஆண்டி?
விளங்கிட்டேன். தண்டா ஆண்டி
நந்தலன்
நண்டன் ஆண்டி
நன்றி
தண்டா ஆண்டி.
தாங்கோ. ஆனால் சொல்லியிருந்தா தம்பி உனக்கு அப்போ விருப்பம் இல்லையேன்னு சொன்னால்,
வடிவா இருக்கு.
என்ன மூடு இருக்கு இங்க?
ஓ பாப்போம் பாப்போம், உங்களுக்கு தம்பி ஒருவேளை விருப்பம் இல்லையேன்னு சொன்னால் உங்களுக்கு சைஸ் எதுவும் பிரச்சனைண்டா தம்பி கொடுக்க ஜெயராமக்கு.
இத
ம்
ஓ
உங்களுக்கு இந்த அளவு பெருசு.
இந்த அடுத்து அனுப்பி கிடக்கப்பா.
வாவ், இது ஆனா நல்லா கலர்.
அது தெரியுங்க.
ரெண்டும் நல்ல கலர் தான்.
ம்
இதுவும் பரவாயில்ல. ஆனால் அப்படி இருந்தாலும் இதை ஒண்டா தம்பிக்கு கொடுக்கலாம் போலாங்கடா.
ஓ அதான்.
ரெண்டாலும் ஒரே அடியாக ரெண்டு உடுப்பு போடுற வந்து அழகில்லை தானே.
இல்லை இது தனி வெள்ளை, இது வேற கலர். நீங்கள் ரெண்டையும் போடுங்க.
அப்படி ஏன் தம்பி கொடுக்க மாட்டீங்க?
இல்லை இதை வந்து தம்பிக்கு ஒண்டா இதை நான் எடுக்கிறேன், இதை வந்து தம்பிக்கு கொடுப்போம், சரியில்லை தானே.
ஓ வடிவா இருக்கு.
ஏன்னா அவன் கொஞ்சம் ஆளு கொஞ்சம் பெருசு தான், கொஞ்சம் சைட்டால் தச்சிட்டு போடலாம் போட.
சசின் குளிக்க பார்க்குறேன் ரெண்டு பேரும் போடு.
உண்மையா உண்மையா இவனோட வீடியோ ஒன்று எடுக்கலா.
அதுதான்.
சரி சரி, உண்மைக்குமே வந்து இவனோட வந்து நம்ம வீடியோ எடுக்கலாது. இங்கே பார்த்தீங்களோ இந்தாங்கோ.
அலந்து தாங்க
உண்மையா உண்மை சத்தியமாக உங்களை தான். சரியோ? இந்தா இந்தாங்க எல்லாம்
எல்லாம் வச்சிரு.
இந்த எங்க
வச்சிருங்கோ.
இது
இந்தாங்க.
நக்காக்கு
உடைஞ்சிட்டு உடைஞ்சிட்டு எல்லாம் வச்சிரு.
இல்லை பார்த்துக்கிட்டு மாமா தாங்க வீடியோ கட் பண்ணோன்னே சாப்பிட என்ன சரியோ. ஆனால் வந்து வீடியோலையும் ஆ சரி வீடியோலே சார்.
உங்களுக்கு இந்தாங்க. எனக்கு உங்களுக்கு
ஆனால் சரி, உண்மைக்குமே இப்போ டிஷர்ட் தந்தாக்காண்டி இல்லை, நாங்கள் யார் எல்லாருடையும் வந்து நாங்கள் சரசமான தான் வந்து பழகிறது. உண்மையாக லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி. நோமலான்னு சொன்னாலும் நாங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகள்கிட்ட தெரியப்படுத்துறது கூட தானே, என்ன விஷயமா இருந்தாலும். அப்போ அந்த வகையில் இந்த 2 டிஷர்ட்டும் வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறா. உண்மைக்குமே மிகப்பெரிய நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா வீடியோக்களுக்கும் இப்போ அம்முண்ட அம்மா கூட வர்றையில் நான் அப்படி இருந்தாலும் அவள் நோமலாக ஒரு நாள் பார்த்தபடியாக சாரியும் அனுப்பியிருக்காங்க.
அதான் அனுப்பியிருக்கிறேன். அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அம்மா சார்பா சொல்லியிருக்கேன்.
அவன் இதை வாங்கு.
ஓ இதை வைப்போம். அப்போ வேறு என்ன?
சசின் என்ன சொல்ல போறீங்க ஆண்டிக்கு?
Thank you.
So
Thank you.
Thank you.
thank you.
அந்த நேசரியில் போகிறோடையா கொஞ்சம் விளங்குது பிள்ளைகளுக்கு. அப்போ தஸ்யா வந்து பார்த்தீங்கன்னா டியூஷனுக்கு போயிட்டு தான் நேசரிக்கு போகிறோம் நீங்களே என்ன?
லேட்டடிக்கு அக்கா லேட்டடிக்கு
ஆ டியூஷனுக்கு பார்த்தியல் பிள்ளைக்க விட்டுட்டியல் பார்த்தியலோ.
டியூஷனுக்கு.
அக்கா விட்டுட்டு
சரி, அப்போ அம்மௌண்ட சேனல் என்ன போகுது?
எங்க நல்ல வாய் போகுது, ஒரு பக்கம் போகுது.
ஒரு நாள் வீடியோ போடுறதோ?
ஓ போடுறேன் நாங்கள்.
இப்போ எங்கே விட்டு வந்தீங்க இன்றைக்கு? அப்போ
நான் இன்றைக்கு மேக்கப்புக்கு
மேக்கப் வந்து ஒவ்வொரு நாள் போகணுமோ? என்ன கட்டத்தில் என்ன கட்டம் பழகிட்டீங்க இப்போ?
ஒவ்வொரு நாள் இப்போ எல்லாம் பழகிறோம்.
ம் ஆ
எல்லாத்துக்கும் மாசம் இதுதான் போகிறேன் நான். தையல், ஆரி ஒர்க், மேக்கப், கேக், ஐசிங் எல்லாத்துக்குமே போகிறேன்.
ஆ ஆ
இப்போ தையல்ல இடக்கடம் வந்துட்டேன்.
தையல்லையோ?
ஓ ஆனால் எனக்கு தெரியும். இப்போ திருப்பி பழகுறேன் கொஞ்சம் இதுதான் என்னட்டு பழகுறேன்.
ஆ ஆ சரி, அப்போ நீங்களும் அப்போ ஒரு கடை ஒன்று போடலாம், பேசிய கடை ஒன்று.
ஓ கடை போட்டுட்டு அத்தையை தான் பண்ணுறது பேச.
அம்மாவுக்கு இப்போ அம்மாவுக்கு இருக்கிற பிடிக்கல இப்போ உங்களுக்கு இந்த கட்டத்தினால் இருக்கிறேன்னு.
அதுதான்
மற்றது இந்த யாழ்ப்பாணம் பாருன்ட்டு பெண்ணு வேணுண்டாண்டு பார்த்தீங்க.
அதுதான்
அதுதானே அந்த இதெல்லாம் நிறுத்தி தான் பிரச்சனை. நாங்கள் வந்து வேலைக்கு 6 மணிக்கு கொழும்புற இல்லை, 8 மணியா
அண்ணா நிட்டுல
எல்லாம்
இல்லை நான்
நிறுத்தி கொழும்பு.
நிறுத்திறியோ?
இப்போ கொஞ்சம் வேலை குழம்பு பண்ணேன். மேக்கப்புக்கு போனாலேருந்து ஒரே வேலை குழம்பு தான்.
அப்போ இந்த மேக்கப்புக்கு போவாட்டா கட்டம் சரி, கல்யாணம் கட்டினாக்கள் இந்த கட்டம் சரி, சந்திரனோட வாழ்க்கை சரி.
அதுக்கண்டா லீவ் எடுக்கிறோம். இப்போ அதுக்கண்டபடி 6 மணிக்கு ஒழும்புற வேண்டியது.
சரி, அப்போங்க இந்த வீடியோ பார்க்க உறவுகள்கிட்ட சொல்ல போகிறீங்களோ? நீங்கள் சேனலில் பெருசாக வாரையில் தானே நீங்கள் சொல்ல போகிறீங்களோ?
நான் சொன்ன நான் சொன்ன
சொல்லுங்கள், வாங்க உண்மையா சொல்லுங்கள், சொல்லுங்கள்,
சொல்ல போறாரு.
நான் சொன்னேன்.
ஒழுமையோடு சொல்லுங்கள், சொல்லுங்கள், என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்.
என்ன சொல்ல போறீங்க சொல்ல பார்ப்போம், சொல்லுங்க.
Thank you.
வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
எங்க இந்த சேனலுக்கு எல்லாரும்
ம்
சூப்பரா
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பார்க்குற உறவுகளும் வீடியோ வந்து சும்மா சம்மந்தம் இல்லாமல் போக கூட வடிவா நாங்கள் நல்ல மாதிரியெல்லாம் கதைச்சு நல்ல மாதிரி தான் போடணும் வீடியோ. சும்மா பார்க்குறவங்க நிற்கக்கூடாது, என்ன ரூபன் சும்மா எதுவும் என்ன கையில் கழிச்சு கொண்டு இருக்கிறீங்கன்ற மாதிரிக்கு. அப்போ எப்படி உறவுகள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னா நம்புகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு.
இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய அளவு நான் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவை நான் கண்டினியூவாக வந்து போட ரை பண்ணிக்கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அது என்ன பிஸின்னு நாங்கள் அப்புறம் உங்களுக்கு சொல்லுவோம். அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சுக்கொள்ளும்.
டிஷர்ட் எப்படி எந்த மாதிரியும் வந்து மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள்.
அம்மாக்கு சாரின்னு சொல்லுங்க. அப்படி இருக்கு.
ஓகே, நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் ஆ சந்திப்போமா?
கையை ரெடி பண்ணி கொண்டு வர்றேன்.
ம்
எங்கே பாப்போம். ஓகே, பாய் சொல்லல.
பாய்.
ம்.